கழகத்தின் கொள்கைகளை முழங்க, மக்கள் பணிகள் சிறக்க திராவிட முன்னேற்றக் கழக தொழில்நுட்ப அணியின் புதிய இளைஞர் படை புறப்படட்டும்.
ஐடி விங்கில் இயங்கக்கூடிய நீங்கள் தான் இன்றைக்கு கழகத்துடைய ஊடகம். ஒவ்வொருவரும் ஒரு கலைஞர் தொலைக்காட்சி.
கட்சிக்கு அரணா இருக்கிற கரவேட்டி கட்டினவங்க போர்வால், இணையத்துல ஏக்கத்துக்காக உணர்வுபூர்வமா போராடுறீங்க ஃபயர்வால்.
நாட்டிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing தான். அதை நம்ம பெருமையாக சொல்லலாம்.
ராணுவத்தோட முன்கள வீரர்கள் மாதிரி கழகத்தோட முன்தள வீரர்கள் நீங்க.
மவனே என்ன மோதிட வாடா, தனியா வர நீ இப்ப வாடா, வெறியாகுது வா இப்ப வாடா. மவனே என்ன மோதிட வாடா, தனியா வர நீ இப்ப வாடா, வெறியாகுது வா இப்ப வாடா.
சாதாரணமா வரலடா திமுக காரன். இங்க இருந்தா இறங்கி அடிக்கிற மட்டும் தான் வேலை.
உருவம் சிறிதென சிரிக்கின்ற நரிகளை உருவம் எரிக்கின்ற நெருப்பினில் அணைத்திடு. மவனே என்ன மோதிட வாடா.